வரக்கூடிய டிசம்பர் எட்டாம் தேதி திங்கக்கிழமை கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சோமவார சங்கடகர சதுர்த்தி. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில இருந்து நாலாவது நாள் வரக்கூடிய நாளை தான் கிருஷ்ணபக்ஷ சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கட அப்படின்னா துன்பம், ஹர அப்படின்னா நீக்குதல். துன்பத்தை நீக்கக்கூடிய அற்புதமான விரதம் தான் இந்த சங்கடகர சதுர்த்தி. இந்த நாள் முறையா விரதம் இருந்து விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடும் பொழுது செல்வ செழிப்பு உண்டாகும், ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு தெய்வத்தை வழிபடும் போது ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். ஆனா கணபதியை வழிபடும் போது அனைத்து விதமான சக்திகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே கார்த்திகை மாதம் வரக்கூடிய திங்கட்கிழமைகள்ல சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் பண்ணுவாங்க, சோமவார விரதம் இருப்பாங்க. அதே நாள்ல விநாயக பெருமானுக்கு சோமவார சங்கடகர சதுர்த்தி வர்றது அதீத சிறப்புடையதுங்க. இந்த நாள்ல சிவபெருமானையும் விநாயக பெருமானையும் ஒரு சேர வழிபட்டு சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. இந்த நாள்ல சில விஷயத்த மறந்தும் கூட செய்திடாதீங்க. என்ன அப்படின்னா நான்வெஜ் சாப்பிடாதீங்க, யாரையும் தேவையில்லாம மனம் நோகும்படி பேசவே பேசாதீங்க, தேவையில்லாம யார்கிட்டையும் கடன் வாங்காதீங்க. அப்புறம் இந்த விஷயத்த கண்டிப்பா பண்ணிடுங்க. என்ன அப்படின்னா இன்னைக்கு விரதம் இருந்து விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வழிபடுங்க. அப்புறம் பச்சரிசியில கொஞ்சம் வெல்லம் போட்டு நம்ம அதை வந்து அரச மரம், விநாயகர் இருக்கக்கூடிய அந்த அரச மரத்தை சுற்றி நீங்கள் போடும் பொழுது அந்த அரிசியை எறும்பு சாப்பிட்டது அப்படின்னா எறும்போட எச்சில் அதில் பட பட உங்களோட கஷ்டங்கள் குறைந்து பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. நீங்கள் மாதந்தோறும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருப்பீங்களா? விநாயகர் பெருமானை உங்களுக்கு பிடிக்குமா? அப்போ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் கம் கணபதியே நமோ நமக அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.